வேலும் மயிலும் துணை. இரண்டாவது சூழ்ச்சி. தன் தோல்வியை நினைத்து பொறாமை கொண்ட சம்பந்தாண்டான் அரச சபையை விட்டு அகன்றான். அருணகிரியார் இருக்கும் வரையில் தன் மன்னனின் அன்பை பெற முடியாது என்று எண்ணினான். சூழ்ச்சியின் மூலமாய் அவரை வெல்ல எண்ணினான். உடனே தனிமையில் மன்னனை அடைந்து, அரசே, மீண்டும் உமது நன்மையை நாடியே யாம் இங்கு வந்தோம். முருக தரிசனத்தினால் உமது பார்வையை நீர் இழந்தீர் என்று என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது. நன்றாய் சிந்தித்துப் பாருங்கள். கருணைக் கடலான முருகப்பெருமான் மன்னனாகிய உமது பார்வையை மழுங்கச் செய்வாரா? அறநெறி வழுவாமல் அரசு செலுத்தி வருகிற தங்களை இறைவன் இக்கதிக்கு ஆளாக்குவாரா? எனவே இதை இறைவன் செயல் என்று கூற முடியாது. தேவி தரிசனத்தை எங்கேயாவது நான் தங்களுக்கு காட்டி அதன் காரணமாக தாங்கள் என் மேல் அன்பும் நம்பிக்கையும் கொண்டு நாளடைவில் அவரிடம் நம்பிக்கை கொள்ளாமல் இருந்துவிட்டால் அது அவருடைய பெருமையை குறைத்து விடுமோ என்ற அச்சத்தினாலேயே வேண்டுமென்றே அவர் இவ்விதம் செய்திருக்க வேண்டும். ஏனெனில் அவர் மாந்திரீக வித்தையில் கைதேர்ந்தவர். இது அல்லல் படுத்தும் அற்ப தேவதையின் செய்கை என்பதில் சிறிதேனும் ஐயமில்லை. இதை யாம் அன்றே சபையில் கூறியிருக்க வேண்டும். இருந்தும் தனிமையில் கூற இச்சைப்பட்டு யாம் இங்கு வந்து கூறினோம். சொல்ல வேண்டியது என் கடமை. பிறகு உமதிஷ்டம் போல் செய்ய வேண்டியதை செய்யுங்கள் என்று மொழிந்தான். காலத்திற்கு ஏற்ற சொல் எவனுடைய மனதையும் மாற்றிவிடும் என்று சான்றோர் கூறுவர். எனவே சம்பந்தாண்டானின் இனிய பேச்சில் மன்னன் மயங்கி நின்றான். அருணகிரிநாதரை ஒழித்துவிட வேண்டுமென்ற ஒரே நோக்கத்தினை கொண்ட சம்பந்தாண்டான் மீண்டும், அரசே, இழந்த கண் பார்வையை மீண்டும் தாங்கள் பெறலாம். அதற்கு வழி ஒன்று உண்டு. சொல்கிறேன் கேளுங்கள். தேவலோகத்திலுள்ள கற்பக மலரினை கொணர்ந்து அதனை ஒளி இழந்த நின் கண்களில் ஒத்திக்கொண்டால் உடனே ஒளி இழந்த நின் கண்கள் மீண்டும் ஒளியினை பெறும். ஆனால் ஒன்று, தேவலோகம் சென்று கற்பக மலரினை கொணர்வது சாமானியமான காரியமல்ல.
கற்பக மலரினை கொண்டு வரும் சக்தி எனக்குண்டு, அருணகிரிக்கும் உண்டு. இருந்தும் யாம் இப்போது அதனை கொண்டு வர இச்சித்தோமில்லை. காரணமோவெனில் அருணகிரியே கற்பக மலரினை கொண்டு வர வேண்டுமென்பதே தானாகும். இதிலிருந்து அவருடைய ஔதாரிய குணமும் பரந்த உள்ளமும் வெளியாகிவிடும். ஒருவேளை அவர் கற்பக மலரை கொண்டு வர மறுத்துவிட்டால் மறு வினாடியே மலரை யாம் கொண்டு வருவோம். இது சத்தியம் என்று கூறினான். இவ்விதம் கூறின சம்பந்தாண்டானின் உண்மையான எண்ணமோவெனில், அதாவது கற்பக மலரை கொண்டு வர அருணகிரியார் தம் தேகத்தை விட்டு செல்ல வேண்டுமென்பதாலும் அந்த வேளையில் அவருடைய பூத உடலை எரித்து விடலாம் என்பதானேயாகும். ஏனெனில் கூடுவிட்டு கூடு பாயும் வித்தை அருணகிரியாருக்கு தெரியும் என்பதை அவன் நன்கு அறிவான். ஆனால் அருணகிரியார் போற்றி வரும் முருகப்பெருமானின் மந்திரமயமான வேல் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் என்பதை அவன் அறிந்தான் இல்லை. அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை.